முத்து முத்து மாரி போயிட்டாங்க போல சல். இங்கெல்லாம் வெளிச்சமாக தான் இருக்குல்ல சரமா?
லைட்டு லைட் லைட்டு காலைல பார்த்தோம்.
காலைல எதுக்கு வந்தீங்க?
அங்கே கம்பெனி கால் பண்ணுவாங்க.
இங்கே வா.
ஆ மூணு நாள் வந்து போகிறோம்மா, மூணு நாள் வர போகிறேன்.
ம்.
வரது போகிறது போவாங்க, வரது போகிறது போவாங்க. வண்டி கொஞ்சம் போட்டாங்க.
இங்கேயே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. எவ்வளோ தூரம் நடந்து போய் சரமா இங்கேருந்து?
இதுதான் அது போடுறாங்க.
ம். இது அங்கே அவ்வளோ இதா?
லைனாக வண்டி போவாங்க.
இங்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை அந்த சரமா? அந்த இருட்டில் தான் அம்மாவுக்கு பிரச்சனையா இருக்கும்.
உள்ளே போட்டாங்க. புரியுதா? காரெலாம் போக முடியாது.
கோயில்கிட்ட நடந்து போகிறோம் நாங்கள். ஆங்காங்க கடைகள்.
கடை கம்மி தான்மா.
அப்படிதான் இந்த வருஷம் கடை கம்மி தான் சொன்னாங்க.
ஃபுல்லாக இது ஃபுல்லாக கடை போட்டுருப்பாங்க.
ம்.
இது இதனால அங்கே மட்டும் போட்டுருக்காங்க. ஏன்னா இது இங்கே இது கும்பாபிஷேகம் பண்டிகை இல்லையா, பாதி கடை அங்கே போய் இருக்கு.
ஆ. இப்போ ரெண்டும் ஒரே டைம்ல வச்சுட்டாங்க தானே?
ஆ அதனால வந்து ப இல்லை இல்லை சார்,
இந்த மாதிரி வரல தானே இதுக்கு முன்னாடி? ம்.
வண்டி நல்லா இதில் வண்டி தெரியும் நம்ம.
உள்ள போ, வண்டி போகும் அந்த இது வரையும். அவனுக்கு எங்க நிறுத்துறாங்க போற வண்டி. மாமா காரை காணும்.
காரை மாவு அங்கேயே போட்டுருப்பாங்க.
இது எங்கேயும் வலிச்சு விட்டாங்களா?
என்னப்பா? பா பசங்க
என்னம்மா பசங்களா பார்த்துட்டு வராங்களா? ஐயோ சாமி, போய் சாமி கும்பிட்டு வந்துடணும்.
ஆமாம்மா, நட சாத்திட்டு அடுத்த இது பண்ணுவாங்க.
நாம வந்துட்டோங்க, பரவாயில்ல, போய் சாமி கும்பிடலாம். நட.
போக முடியாது உள்ள.
உள்ள போகுது வண்டி,
வண்டிக்குள்ள போகாது, இறங்கு.
போகுது பாரு, போ.
போகாதும்மா, இறங்குமாம்மா,
போயிட்டாங்களா அவங்க உள்ள? ஐம்பது ரூபா.
எங்க போயிட்டாங்க அவங்க ரெண்டு பேரு?
இறங்குமா, இறங்கிக்காங்க.
பர்தேசிங்க.
உள்ள வண்டி போகாதே. சரமா இங்க பாரு, கீழே இறங்குது.
ஏன்னா இப்படி போறீங்க?
ஹாய் சொல்லு கெத்த. இது.
ப தி த ஹாய் ஹாய் சொல்லுவா.
பாரு, அக்கா வராங்க பாரு. பசங்க பண்ணாங்க போவாங்க. உள்ள போற பசங்க அப்படியே போறா சொல்றா. நல்லா தங்கப்புல வாடி தங்க மேலே.
வாடி தங்கமயிலே.
நொக்கு நானே கொத்தா.
இல்ல தம்பிக்கு போத்து.
Hi friends, how are you?
Hi சொல்லு, மெசேஜ் பண்ணு.
எல்லாரும் ஹாய் சொல்லுங்க மெசேஜ்ல. யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
எவ்வளவு பேர் இருக்காங்க ஹாய் உனக்கு?
கம்முனு அவள்தான்.
இவன் வண்டி மட்டும் உள்ள போயிடுச்சு பாத்தியா?
நாங்க ரெவடிங்க, நாங்க ரெவடிங்க.
ஆ ஏ சரமா, இந்த தம்பிக்கு பிளாங்கெட்டு இங்க தான் சரமா.
எல்லாம் நம்ம பசங்க.
ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம்
டேய் போகும்போது ரொக்கனிங் வாங்கடா.
டேய் என்னடா மச்சி அடிச்சுட்டு கிடிச்சுன்னு வந்துட்டீங்களா?
ஏய் முகில் மச்சே, இது இருக்கானா பாளையம் முகில, அவன் வந்தான்.
ஆ ஆ
வண்டி வண்டி நிறுத்துறானே நிறுத்திட்டான்.
ஓபன் பண்ணி கொடுங்கடா அக்காக்கு ஒன்று. ஓபன் பண்ணுங்கடா. கொண்டா. என்னதான் நீங்க சேப்பா கூட்டின்னு போகணும். ஸ்ட்ராபெரி கொடுங்கப்பா. ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் காதுக்கு போடுங்க ஐஸ்கிரீம்.
இந்தாம்மா.
Thanks. பன்னெண்டு மணிக்கு ஐஸ் சாப்பிட்றவங்க வேற லெவலு போங்க. ஆமா. உங்களுக்கு
டேய் அவ்வளோ வயசு வாங்கி தரீங்களே, உருக்கி போறாது. அதுதான். வாங்க எல்லாம் கொடுங்க கொடுங்க. தண்ணியும் கொடுங்க.
பேனரு கடை பாருங்க.
காலன் கடை அதே கடை தான். நான் எக்ஸ்ட்ரா கடை கடையும் யாரு?
ஒன்றும் தேவையில்லவா? அது நானே என்ன
அவங்கடா போயிட்ட பெரியவன்.
நம்ம அதான்.
ஒரு பொம்மை வாங்கி குடு சர்மா.
ஏய் வா.
ம்.
சாப்பிடு சாப்பிடு வரும்.
உருகிரும் அவங்க வரத்துக்குள்ள ஐஸ்கிரீம். குடுறா உங்ககிட்ட.
கொடுத்துட்டு ஓட்டானுங்க.
இது ஓட்டாங்கம்மா,
ஹலோ,
எங்க போயிட்டாங்க?
ஓட்டாங்க.
இந்தா.
என்ன பொருள் யாருக்கு இருக்கு?
ஐயா தம்பிக்கிறான்ல,
ம்.
நீ நீ வரலையா?
எங்க அம்மா சொன்னதான் ஞாபகம் வருது. இங்க பாரு விளையாடுறது. இல்லம்மா
சாய் மறுபடியும் தான் நிற்கிறான்.
சீக்கிரமா சாமி வந்துச்சு.
ஆமா, ஒன்றும் பத்து நிமிஷம் நட சாத்துறாங்க.
வாங்க போய் சாமி கும்பிடலாம்.
ஆ, சாமிலாம் கும்பிட முடியாது.
சரியான
கூட்டம்
ஐயோ
கூட்டமாங்க.
கூட்டம்லாம் சரியான கூட்டம்.
பத்து நிமிஷத்துல க்ளோஸ் பண்ணி விட்டாங்க.
ஒரு பத்து நிமிஷத்துலாம் பார்க்க முடியாது. நாளைக்கு காலைல தான்.
எங்க ஓட்டானுங்க?
வாத்தியம் மிக அருகில் வந்துவிட்ட காரணத்தினால் கோயில் வளாகத்தை சுற்றியுள்ள அனைத்து வாகனங்கள் மற்றும் கடைகள் உடனடியாக அப்புறப்படுத்துமாறு
சித்தி கட்டாங்கடா உனக்கு தெரியாது.
நானும் உங்க அம்மா வரேன்.
கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
வளையல் பழகிறாரு.
இந்த வாகனத்தினுடைய உரிமையாளர் தயவு செஞ்சு உங்க வண்டி வந்து ஓரம் போடுங்க.
காசெல்லாம் செல்லுல எடுத்துன்னு போய் வச்சுக்கோ. சும்மாலாம் பார்த்துட்டு இருக்காது.
ஒவ்வொரு டைமும் உங்ககிட்ட நூறு நூறு ரூபாய் கேட்கும் தானே.
ஆ அப்படிலாம் இல்லை.
எங்கேயா ஒரு கம்முன்னு ஒரு இடம்.
எங்கடா அவன்?
இப்போதைக்கெல்லாம் வரமாட்டானுங்க.
எங்க போயிட்டானுங்க?
அவங்க தான் ஃப்ரெண்ட்ஸுக்கிறாங்கன்னு சொல்லி ஓட்டானுங்களே.
ஆ ஆ சோனு சொன்ன அங்க அடையாளம் மாதிரி.
ஆ,
சோனு சொன்னால அங்க அடையாளங்களா இருக்கு. இந்த மாதிரி கூட தான் நிற்க கூடாது.
பேர் தெரியல.
சோனு சொன்னால அதே மாதிரி இந்த மாதிரி கூட்டத்துல தான் சொல்ல பார்த்துக்கணும். இந்த மாதிரி கூட்டத்துல தான் பத்திரமா போகணும்.
இருக்கட்டும் போதும் நானா.
டஸ்ட்டு அது மேலே எவ்வளோக்கு?
ஆ பாய் பெட்டு போட்டு பார்த்தா
நான் அந்த சிப்ஸ் கடை கொஞ்சம் ஓரம் போடுங்கண்ணா. பிரதர், சிப்ஸ் கடை பிரதர், சாமி வந்துச்சுன்னா தயவு செஞ்சு வண்டியை கொஞ்சம் ஓரம் எடுங்க. தம்பி, கடையை கொஞ்சம் ஓரம் தள்ளுப்பா. அண்ணா, அந்த மணிவேல் ஐஸ்கிரீம் கொஞ்சம் வண்டியை கொஞ்சம் ஓரம் நிறுத்திக்கோங்கண்ணா.
இருக்கும் பாரு.
ஆ
போன மாதிரி இருக்கும் சுத்தி கடை.
ஐஸ் கடையில கொஞ்சம் ஓரம் நிறுத்துங்க.
அதுதான் இப்போ சாமி கும்பிட ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ம்
அவ்வளோ கூட்டமாக இருக்கிறாங்க சுரமா.
நந்தா ஐஸ்கிரீம் அண்ணா, தயவு செஞ்சு வண்டியை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உள்ள தள்ளி விடுங்க.
கொஞ்சம் கம்மி தான்.
கோயில் சுத்தி வரும்போது வண்டி எடுத்து அந்த ஊர்ல போயிருங்க.
கடைங்க
நல்லா இருக்கும் பாரு
என்னது கடைங்களா?
கடை, சுத்தி கடை.
நீ தான் கூட்டு போய் போடணும் ஊர்ல.
இந்தா அதான் பாரு.
டீ கிடைக்கும். பேஸ்ட்டா என்னவா? பேஸ்டா என்னவா?
ஆ வா.
என்ன பண்றீங்க இங்க? நான் பண்றேன் நிறைய சாத்திருன்றாங்க. இங்கே பண்றீங்க? இங்கே பண்றீங்க?
ஹலோ,
செல்லுல எடுக்கிறேன்.
அப்படியே போய் அந்த கீழே ஹாஸ்பிட்டல் ஜன்னல் ஓரம்லாம் பர்ஸ் ஒன்று பெரிய பர்ஸ்ல கைப்பிடி வந்தது, காசு இருக்குது அதுல வெளியே வச்சுருக்கிறேன் மட்டும் பாரு.
சாமி கும்பிட இல்லையா? சாமி கும்பிட இல்லையா? ஆ என்ன படம்?
ஆ எங்க
மாமா இங்கதாங்களா?
இங்க வந்து நின்னுகிட்டு யாரும் போக மாட்டாங்களா?
அம்மா. ஏ ஷால் அவன்கிட்ட இருக்குதா? ஒரே இடி எல்லாத்தையும் டமால் டிமில்.
ம்.
காலிஃப்ளவர் வேணுமா?
கூட்டம் எங்க போறாங்க பாரு.
இதான் சூடு இல்லை. எனக்குலாம் விளையாடுறதுக்கு வேணாம், நீ வேணா வாங்கிக்க.
லைன் பாத்தியா சாமி?
சாமி கும்பிட்டு தானே இருக்குதா?
லைன் பாத்தியா? சாமி பாரு, லைன் பாரு இங்க.